mk.stalin க்கு செக் வைக்குமா உச்சநீதிமன்றம்? அதிர்ச்சி ஆதாரங்களுடன் விரைந்த ஆளுநர் ரவி. வணக்கம் நண்பர்களே. 10 மசோதா விவகாரத்தில் தன்னுடைய ஒப்புதல் இல்லாமல் உச்சநீதிமன்றம் தமிழக அரசுக்கு ஒப்புதல் கொடுத்து விட்டதால் ஆளுநர் ரவிக்கு அது மான பிரச்சனையாகிவிட்டது. அதிலும் குறிப்பாக பல்கலைக்கழகங்களுக்கு mk.stalin வேந்தர் ஆகிவிட்டால் தான் அவரிடத்தில் தோற்றதாகிவிடும் என்று தற்போது துணைவேந்தர் நியமன விவகாரத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மு.க.ஸ்டாலினுக்கு செக் வைத்துள்ளார் ஆளுநர் ரவி. ஆனால் மு.க.ஸ்டாலினோ மீண்டும் இந்த துணைவேந்தர் நியமன வழக்கை உச்சநீதிமன்றத்திற்கு கொண்டு சென்றுள்ளார். இந்த மேல்முறையீட்டு மனுவை நேற்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் விசாரித்தார்கள். அப்போது பல்கலைக்கழகம் மானிய குழு சார்பில் மத்திய அரசின் சொலிசிட்டர் துஷார் மேத்தா வாதாடினார். அவர் கூறுகையில், இந்த வழக்கை உடனடியாக விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதனால் தற்போது ஒத்தி வைத்துவிட்டு கோடைக்கால விடுமுறை முடிந்த பிறகு இது குறித்து விசாரிக்கலாம் என்று கூறினார். ஆனால் திமுக சார்பில் இறங்கிய வழக்கறிஞர்களோ இந்த வழக்கை ஏற்கனவே விசாரித்த உச்சநீதிமன்றம் பல்கலைக்கழக துணைவேந்தர்களை தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினே நியமிக்கலாம் என்று உத்தரவிட்டது. ஆனால் இந்த உத்தரவை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவுக்கு இடைக்கால தடை போட்டுவிட்டார்கள். அதனால் உச்சநீதிமன்றத்திற்கு எதிராக அளிக்கப்பட்ட அந்த தீர்ப்புக்கு எதிராக உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிக்க வேண்டும். இந்த விவகாரத்தில் காலம் கடத்தாமல் கோடைக்கால அமர்விலேயே விசாரணை நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். ஆனால் அதை ஏற்காத நீதிபதிகள் ஜூலை 29ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள இருப்பதாக தெரிவித்துள்ளார்கள். ஆனால் இந்த நேரத்தில் இந்த மேல்முறையீட்டு மனுவை விசாரிக்கும் உச்சநீதிமன்றம் திமுகவுக்கு சாதகமான தீர்ப்பை சொல்லிவிடக்கூடாது என்பதற்காக ஆளுநர் ரவி திமுக ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டில் பல்கலைக்கழகங்களில் என்னென்ன ஊழல்கள் நடைபெற்றுள்ளது, எவ்வளவு சட்டவிரோத சம்பவங்கள் நடைபெற்றுள்ளது என்பது குறித்த மொத்த ஆதாரங்களையும் மத்திய அரசு வழக்கறிஞர்கள் மூலம் ஜூலை 29ஆம் தேதி தாக்கல் செய்வதற்கு தயாராகி வருகிறார். அந்த வகையில் இந்த விவகாரத்தில் தான் நேரடியாக களமிறங்காமல் திரைமறைவிலிருந்து இதற்கான ஏற்பாடுகளை செய்ய போகிறார் ஆளுநர் ரவி. இதனால் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ள திமுக ஆளுநர் திரைமறைவில் ஏதேனும் சீக்ரெட் ஆதாரங்களை கொடுத்து இந்த வழக்கின் தீர்ப்பை திசை மாற்றி விடுவாரோ என்று கலவரத்தில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, உச்சநீதிமன்ற தீர்ப்பின் ரகசியம் இதுதான். மு.க.ஸ்டாலினை அலறவிட்ட வழக்கறிஞர்கள், udhayanithi யின் தலைக்கு மேல் தொங்கும் கத்திகள். 10 மசோதா விவகாரத்தில் திமுகவுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைத்ததால் படு உற்சாகமானார் mk.stalin. ஆனபோதிலும் பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்களை நியமனம் செய்யும் வேளைகளில் அவர் இறங்கிய போது அதற்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அதை நிறுத்தி வைத்துவிட்டார் ஆளுநர் ரவி. இதன் காரணமாக தற்போது அந்த வழக்கையும் உச்சநீதிமன்றத்திற்கு கொண்டு சென்றுள்ளது திமுக. இதற்கு முன்னதாக டாஸ்மாக் துறைக்குள் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தலாம் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் உச்சநீதிமன்றத்தில் திமுக தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை விசாரித்த தலைமை நீதிபதி டாஸ்மாகில் ரெய்டு நடத்த இடைக்கால தடை விதித்தார்.
இதன் காரணமாக mk.stalin சற்று நிம்மதியடைந்தார். என்றாலும் udhayanithi யின் பினாமிகளான ஆகாஷ் பாஸ்கர், ரதீஷ், விக்ரம் ஜூஜு உள்ளிட்ட பலரை அமலாக்கத்துறை விடாமல் துரத்தி கொண்டிருக்கிறது. தலைமறைவாக இருக்கும் அவர்களை எப்படியாவது தட்டி தூக்கி வர வேண்டும் என்று களத்தில் இறங்கியிருக்கிறார்கள். இது மு.க.ஸ்டாலினுக்கு எதிர்பாராத அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. டாஸ்மாக் அலுவலகம் சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்த பிறகும் இவர்கள் எதற்காக udhayanithi நண்பர்களை துரத்துகிறார்கள் என்று திமுக வழக்கறிஞர்களிடத்தில் கேட்டுள்ளார். அப்போது அவர்கள் உச்சநீதிமன்றத்தை பொறுத்தவரை டாஸ்மாக் துறை மற்றும் டாஸ்மாக் அதிகாரிகளிடத்தில் விசாரணை நடத்துவதற்கு தான் தற்காலிக தடை போட்டுள்ளது. ஆனால் டாஸ்மாக் துறைக்கு சம்பந்தமில்லாத தனிநபர்கள் மீது விசாரணை நடத்த எந்த தடையும் போடவில்லை. தாராளமாக அவர்களிடத்தில் விசாரணை நடத்தலாம் என்றுதான் கூறியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் ஆகாஷ், ரிதீஷ், விக்ரம் ஆகியோரை அவர்கள் வலைபோட்டு தேடிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் udhayanithi யின் பின்னணியில் செயல்படுபவர்கள் என்பதால் இவர்கள் சிக்கினாலே udhayanithi க்கு சிக்கல்தான். அதனால் இவர்கள் தலைமறைவாக இருப்பதுதான் udhayanithi க்கு நல்லது என்று அவருக்கு ஒரு அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார்கள். அதையடுத்து mk.stalin அப்படி என்றால் செந்தில் பாலாஜியின் தம்பி அமலாக்கத்துறையின் கண்ணில் சிக்காமல் வருடக்கணக்கில் தலைமறைவாக இருந்தது போன்று இவர்களும் தலைமறைவாகவே இருக்கட்டும், இவர்களிடத்தில் விசாரணை நடத்தி கிடைக்கும் ஆதாரங்களை வைத்து udhayanithi யை நெருங்கலாம் என்று திட்டம் போடுகிறார்கள். அதற்கு நாம் வாய்ப்பை ஏற்படுத்திவிடக்கூடாது. அவர்கள் 3 பேரும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் வெளியில் வரவே கூடாது என்று உத்தரவு போட்டுள்ளாராம் mk.stalin. அதன் காரணமாகவே தற்போது தாங்கள் வெளியில் தலை காட்டினால் அமலாக்கத்துறையை விட திமுகவினரால் தான் தங்களுக்கு பேராபத்து ஏற்படும் என்பதை புரிந்து கொண்ட அவர்கள் வெளிநாட்டிலேயே நிரந்தரமாக டேரா போட்டு விட்டார்களாம். அடுத்த செய்தி, amithsha, raajnath singh, nirmalasitharaman கொடுத்த ஐடியா எதிரொலி. udhayanithi யை டெல்லியிலிருந்து குறிவைத்து அடிக்கும் kanimozhi. ஸ்டாலினை நெருங்கும் புதிய ஆபத்து. kanimozhi யும் திமுக குடும்பத்தை சார்ந்தவராக இருந்தாலும் mk.stalin ஆட்சியில் அவர் சம்பாதிப்பதற்கு எந்தவித டெண்டர்களையும் கொடுப்பதே இல்லையாம். இதன் காரணமாகவே ஆளுங்கட்சியின் முக்கியமான புள்ளியாக இருந்து எந்த பயனும் இல்லை, என்னை கருவேப்பிள்ளையாக மட்டுமே பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்று கலங்கி போயுள்ளார் kanimozhi. குறிப்பாக udhayanithi யும் சபரீசனும் தான் ஜோடி போட்டுக்கொண்டு தன்னை நிரந்தரமாக டெல்லி அரசியலுக்கு விரட்டியடித்து விட்டதோடு மொத்த ஊழல் பணத்தையும் தாங்களே சுருட்டி கொண்டு வருகிறார்கள் என்று தனது அபிமானிகளிடத்தில் சொல்லி புலம்பிக் கொண்டு வருகிறார் kanimozhi. இந்த புலம்பலை அவர் டெல்லி வட்டாரங்களில் உள்ள மத்திய அமைச்சர்கள் nirmalasitharaman, raajnath singh ஆகியோரிடத்திலும் புலம்பியதை அடுத்து இந்த விவகாரம் மத்திய அமைச்சர் amithshaவின் காதுக்கும் சென்று விட்டதாம். இப்படி திமுகவின் kanimozhi udhayanithi யால் கடும் அப்செட்டில் இருப்பதை அறிந்து கொண்ட அவர்கள் உங்களது பிரச்சனையை தீர்க்க நாங்கள் ஏதேனும் உதவி செய்ய வேண்டுமா என்று kanimozhiயிடத்தில் கேட்டதை அடுத்து udhayanithi யை மிகப்பெரிய ஊழல் வழக்கில் சிக்க வைத்து சிறையில் அடைத்து அரசியலில் அட்ரஸ் இல்லாமல் ஆக்கிவிட வேண்டும். அதனால் டாஸ்மாகில் அவர்கள் அடித்து வரும் ஊழலை மையமாக வைத்து udhayanithi யை கைது செய்து சிறைக்குள் தள்ளுங்கள் என்று தனது ஆதங்கத்தை கொட்டி இருக்கிறார் kanimozhi.
குறிப்பாக mk.stalin க்கு பிறகு திமுகவில் அடுத்த வாரிசாக நான் தான் துணை முதலமைச்சராகி இருக்க வேண்டும். ஆனால் என்னுடைய நாற்காலியை udhayanithi அபகரித்து விட்டார். அதனால் udhayanithi அரசியலில் தலையெடுக்காத அளவுக்கு அவர் செய்த ஊழலை வைத்து அவரது வளர்ச்சியை தடுத்து நிறுத்த வேண்டும். திமுகவில் திரைக்கு பின்னால் udhayanithi யார் யாரையெல்லாம் அணி சேர்த்து கொண்டு ஊழல் செய்து வருகிறார் என்கிற பட்டியலையும் நானே கொடுக்கிறேன். அதனால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அமலாக்கத்துறை மூலம் udhayanithi யை ரவுண்டு கட்டி விடுங்கள் என்று கூறியுள்ளார் kanimozhi. இப்படி தங்களைப் போலவே kanimozhiயும் திமுக மீது கடுமையான கோபத்தில் இருப்பதால் தான் சமீப காலமாக பாஜக அமைச்சர்கள் அவர் மீது நெருக்கமான நட்பு வைத்துள்ளார்கள். அந்த அடிப்படையில் தான் ஆபரேஷன் சிந்தூர் விவகாரத்தை உலக நாடுகளுக்கு தெரியப்படுத்த தேர்வு செய்த எம்பிகள் குழுவில் kanimozhiக்கும் இடம் கொடுத்திருக்கிறார்கள். இதனால் தற்போது kanimozhi டெல்லி பாஜகவுடன் அதிக நெருக்கமாகிவிட்டார். இப்படி அவர் பாஜகவுடன் நெருங்கிக் கொண்டிருப்பதால் udhayanithi யை ஆபத்து நெருங்கிக் கொண்டே இருக்கிறது. அதிலும் தற்போது டாஸ்மாக் அதிகாரிகள் தவிர அந்த நிறுவனத்தில் ஊழல் செய்த தனி நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலாம் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டிருப்பதால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி udhayanithi யையும் அவரது பின்னணியில் இருக்கும் நபர்களையும் கட்டம் கட்டி வரும் அமலாக்கத்துறை கடந்த 4 ஆண்டுகளில் udhayanithi செய்துள்ள மொத்த ஊழலையும் பட்டியல் போட்டு டெல்லி முன்னாள் துணை முதலமைச்சர் மணீஷ் சிசோடியாவை போன்று udhayanithi யும் வருடக்கணக்கில் புழல் சிறையில் தள்ளிவிட வேண்டும் என்றும் திட்டமிட்டு வருகிறார்களாம். அதன் காரணமாகவே தனது மகனை ஆபத்து துரத்துகிறது என்பதை புரிந்து கொண்ட முதலமைச்சர் mk.stalin டெல்லியில் மண்டியிட்டும் பலன் கிடைக்காததால் அடுத்து தனது வாரிசை காப்பாற்றுவது எப்படி என்பது குறித்து திமுகவின் வழக்கறிஞர்களுடன் தீவிரமான ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதாக அறிவாலய வட்டார தகவல் தெரிவிக்கிறது.
500 ரூபாய் நோட்டை திரும்ப பெற்றுவிட்டு டிஜிட்டல் கரன்சியை கொண்டு வாருங்கள், மத்திய அரசுக்கு சந்திரபாபு நாயுடு கோரிக்கை. ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு ஒரு மேடையில் பேசும்போது, சமீபத்தில் பிரதமர் மோடியை சந்தித்தேன். அப்போது 500, 1000, 2000 ரூபாய் நோட்டுகளை திரும்ப பெறுமாறு கேட்டுக்கொண்டேன். அதற்கு பதிலாக டிஜிட்டல் கரன்சியை கொண்டு வருவோம். அப்போதுதான் கருப்பு பணத்தை முழுமையாக ஒழிக்க முடியும். அப்படி இல்லை என்றால் கருப்பு பணம் பதுக்கப்படுவதை ஒரு நாளும் தடுத்து நிறுத்த முடியாது. இப்படி செய்தால் தேர்தலில் ஓட்டுக்காக யாரும் பணம் கொடுக்கவும் முடியாது. யார் மக்களுக்கு நல்லது செய்கிறார்களோ அவருக்கு மக்கள் தாமாக ஓட்டளிப்பார்கள் என்று தான் வலியுறுத்தியதாக தெரிவித்துள்ளார் சந்திரபாபு நாயுடு.